அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய தோட்டத்தில் சுகாதாரமான முறையில் விளைந்த கத்தரிக்காய் பாருங்க உறவுகள். இப்போ சுகாதாரமான முறையில் என்று என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ கூடுதலாக மருந்து அடிக்காங்க கூடுதலாக, சரியா? நாங்கள் அடிக்கிறதில்ல, மருந்து அடியாமல் சுகாதாரமான முறையில் மக்களுக்கு இந்த மரக்கறிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் எங்களோட தோட்டத்தில். பாருங்கள், இப்போ இந்த மருந்து அடிக்கிறார்கள்ட்ட நாங்கள் கேட்குறோம் உறவுகள், இப்போ மருந்து அடித்தாப்ப உங்களுக்கு கழிவு வரலையா? கத்தரிக்காயில் கழிவு வரும், கட்டாயமாக கழிவு வரும். எங்கள் தோட்டம் செய்கிறவங்களுக்கு தெரியும். அப்போ அதை இப்போ எங்களுக்கு வந்து இந்த கத்தரியில் வந்து இப்போ ஆயிரம் உறவுகள், இப்போ ஒரு பத்து கிலோ கத்தரிக்காய் அஞ்சமுண்டா அதில் ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கழிவு வரும். வரட்டுமே, மருந்தடிக்கிற காசு அதில் போகட்டுமே, பிரச்சனை இல்லைன்னு. சுகாதாரமாக வருது காய், சுகாதாரமான முறையில் ஆ உடம்புக்கு ஆரோக்கியம் தானே. இப்போ அதை நான் இதில் சொல்ல வரேன். அந்த மாதிரி தான் இதில் இருக்குது. அந்த நல நலத்துக்காக தான் நான் இதை இந்த வீடியோ போடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் சுகாதாரமான முறை செய்கிறதுக்கு. இந்த மருந்துகள் அடிக்கிறத குறைங்க, சரியா? இப்போ மருந்து அடித்தா இன்னும் கழிவு வரும், அடியனானும் கழிவு வரும் கத்திரிக்காயில் நிச்சயமாக இதில் புழு ஹோட்டல் வரும். இப்போ அதுக்காக தான் இந்த பதிவை போடுறேன். பிரயோசனமாக இருக்கும், மற்றவர்களும் தெரியப்படுத்துங்க. பயிர் செய்கிறவங்க நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க மருந்துகள் அடியாமல். நல் இப்போ இந்த மருந்து அடிக்கிறது வந்து கூடாத வேலை. நிறைய இப்போ பார்க்குறோம் தோட்டக்காரங்க நிறைய மருந்து அடிக்கிறாங்க. இப்போ இந்த தோட்டங்களை பார்க்கக்குள்ள இந்த அவங்களுக்கு லாபத்துக்கு, சுய லாபத்துக்கு மருந்து அடித்து மருந்தாலே இப்போ பயிரெலாம் உண்டாக்குறாங்க எல்லோரும். இது கொஞ்சம் பாதகமானது, அதில் தவிர்த்து கொள்ளுங்க. இப்படி ட்ரை பண்ணுங்க, கழிவு வரும். இப்போ எல்லாத்துலேயும் கழிவு இருக்குது. இது இதில் ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு அதில் ஒரு கிலோ கழியும், ஒரு கிலோ களி எட்டுமே. ஒரு கிலோ இப்போ நானூறுரூவா முந்நூறுரூவா போய் தானே முந்நூறுரூவா காசு போக போகுது, சரியானே? அதை விளைங்க கொண்டீங்கன்னா சரி. அதுதான் உறவுகள் இல்லை வந்து நான் மற்றவர்களுக்கு தெரிய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.